Welcome to all. நான் உங்கள் HARD WORK டிஎன்பிஎஸ்சிலேருந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ நம்ம டாபிக் ஃபோர், சரிங்களா? இப்போ டாபிக் ஒன் டூ த்ரீ வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாபிக் ஃபோர். அதில் தமிழில் கடித இலக்கியம்ல யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நாட்குறிப்பு. நாட்குறிப்புனா யார் வருவாங்க? ஆனந்தரங்கன் தான் வருவாங்க. சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம ஆனந்தரங்கன் படிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆனந்தரங்கன் எத்தனை கேள்விகள், ஒன்பது கேள்விகள் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன்பது கேள்விகள் என்ன அப்படின்னு சொன்னால் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, ஸ்கூல் புக்கில் என்ன அந்த ஒன்பது கேள்விகள் பார்த்து என்ன அந்த ஒன்பது கேள்விகளுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம வந்து இங்கே இந்த ஒன்பது கேள்விகள் பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம பார்க்கலாம். லெவன்த்தில் இயல் அஞ்சில் ஆனந்தரங்கன் நாட்குறிப்பு அப்படின்ற டாப்பிக்கில் அவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் படிங்க, கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்விகள் வந்து வரும். சரிங்களா? இப்போ நம்ம ஆனந்தரங்கன் அவர்கள் பற்றி பார்க்கணும் அப்படின்னா அவரோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கடம். அவரோட தந்தை திருவேங்கடம் உங்களுக்கே தெரியும். திருவா திவானாக வந்து பணிபுரிஞ்சிருப்பார். திருவா திருவேங்கடம் வந்து திவானாக பணிபுரிஞ்சிருப்பார். இவரோட ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. அடுத்தது இவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இவரோட பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துப்பாசி திவானா வந்து பணியாற்றிருப்பார். சரிங்களா? இவருடைய ஆசிரியர் யாருன்னு இதிலே கொடுத்துருப்பாங்க. இவரோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பார்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. துப்பாசி துப்பாசி அப்படின்னு சொல்லி சொன்னல அப்படின்னா என்ன அப்படின்னா இருமொழி புலமை உடையவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. துப்ளே ஆளுநரோட மொழிபெயர்ப்பாளராக வந்து இருந்திருப்பார். சரிங்களா? இவர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறுலேருந்து அறுபத்தொன்று வரைக்கும் எத்தனை வருஷம் வந்து நாட்குறிப்பு எழுதி எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வருஷம் வந்து நாட்குறிப்பு எழுதியிருப்பார். இதிலே கொடுத்துருப்பாங்க. நாட்குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி மனிதரோட ஒருவரோட அன்றாட நிகழ்வுகளை, பணிகளை இன்னைக்கு நடக்குது நம்ம டைரியில் எப்படி இன்னைக்கு நடக்குது அப்படி எழுதி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் நாட்குறிப்பும். அன்றாட நிகழ்வுகளை நம்ம வந்து பதிவு செய்கிற ஒரு ஏடு தான் என்ன சொல்லுவாங்கன்னா நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா டைரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லத்தீன் மொழி சொல் மூலமாக இந்த டைரியம்ன்றது டயஸ் என்ற சொல்லிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாட்குறிப்பு முன்னோடியாக திகழ்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பரைட்சிஸ். நாட்குறிப்பு முன்னோடி அப்படின்னு கேட்பாங்க. என்ன அப்படின்னா எம்பரைட்ஸ். அடுத்தது இது வந்து ஒரு கிரேக்க குறிப்பேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சொல் என்ன அப்படின்னா ஒரு நாளுக்கான முடிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாட்குறிப்பு யாருடைய காலம் முதல் வந்து இருந்துட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபர் கால் காலத்திலிருந்தே நாட்குறிப்பு எழுதும் வழக்கம் வந்து இருந்துட்டு வருதா வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது யாருக்கு வந்து நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. வாஸ்கோடா காமாக்கு கூட நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் வந்து இருக்குது. சரிங்களா? இது இந்த இது யாரால பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்வாரோ வெல்லோ அப்படின்றவங்களால பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனந்தரங்கன் பற்றி பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து வாழ்ந்தவர். ஆனந்தரங்கன் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து வாழ்ந்திருப்பாரு. சரிங்களா? இவர் பிரெஞ்சு கிழக்கிந்திய குழுமத்தோட மொழிபெயர்ப்பாளராகவும் தூப்ளே என்ற பிரெஞ்சு ஆளுநரோட மொழிபெயர்ப்பாளராகவும் வந்து பணியாற்றியிருப்பார். பிரான்சோ மருத்துவனுக்கு பிறகு கியாம் ஆந்தோ எபோர் புதுச்சேரியின் தலைமை பொறுப்பை வந்து ஏற்றிருப்பார். அவருடைய தரகராக யார் வந்து நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. ந நைனியப்பர் வந்து நியமிக்கப்பட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அவரை பற்றி நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை தரவாக நீட்டாக படித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்கள். ஸோ நான் இம்பார்ட்டன்ட் மட்டும் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை அப்படின்னா யாருன்னா சாமுவேல் பெப்பிஸ். சரிங்களா? ஆங்கிலேயர் கப்பல் படையில் பணியாற்றியவர் இரண்டாம் சார்லஸ் மன்னர் காலத்து நிகழ்வுகளை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதுலேருந்து அறுபத்தொன்பது வரைக்கும் நாட்குறிப்பாக பதிவு செஞ்சிருப்பார். இவரை போலவே தான் யார் அப்படின்னா ஆனந்தரங்கனும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து நான் சொன்னல ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று வரைக்கும் எத்தனை வருஷம் நாட்குறிப்பு எழுதியிருப்பார்னா இருபத்தி அஞ்சு வருஷம் வந்து நாட்குறிப்பு எழுதியிருப்பார். அதனால தான் இவர் இவரோடைய நாட்குறிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியாவோட முதன்மையான நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இவர் என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியாவின் பெப்பிஸ் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கன். அதுவே உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமுவேல் பெப்பிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் முக்கியமானது முக்கியம் அல்லது என கூட கவனிக்காம ஒன்று தவறாமல் சித்திரகுப்தன் எழுதி வரும் பதிவை போலவே நல்ல பாஷையில் அன்றாடம் விஸ்தாரமாக எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னது யாருன்னா வாவேசு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனந்தரங்கன் நாட்குறிப்பு பற்றி ஊவேசா என்ன சொல்லியிருப்பாங்க. சப்போஸ் உங்களால் படிக்க டைம் இல்லை அப்படின்னா ஆனந்தரங்கன் பற்றி அட்லீஸ்ட் பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அதை மட்டுமாவது படிச்சுட்டு போங்க. தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி ஆனந்தரங்கன் நாட்குறிப்பை பற்றி உவேசா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஆனந்தரங்கன் காலத்தில் வழக்கில் இருந்த நாணயங்கள், இதெல்லாம் ஷார்ட்கட் போட்டு படிச்சு வச்சுக்கோங்க. அப்படியே படிச்சா உங்களுக்கு மெமரைஸில் நிற்காது. சரிங்களா? நானூற்றி ஐம்பது காசு அப்படின்னா ஒரு ரூபா, அறுபது காசு அப்படின்னா ஒரு பணம், எட்டு பணம்னா ஒரு ரூபா, இருபத்தி நாலு பணம்னா ஒரு வராகன், ஒரு பொன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை வராகன், ஒரு வராகன்னா மூணு அல்லது மூணு புள்ளி ரெண்டு ரூபாய், ஒரு மோகிரி அப்படின்னா பதினாலு ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயத்தை சொல்லுவாங்க, ஒரு சக்கரம்னா ஒன் பை டூ வராகனுக்கும் கூடுதல் மதிப்புள்ள தங்க நாணயம். சரிங்களா? ஆனந்தரங்கன் காலத்துல வழக்கில் இருந்த நாணயங்கள் பொருந்தாதுல கூட கேட்கலாம், நம்ம எதுக்கும் தயாரா இருக்கணும். ஆனந்தரங்கன் பற்றிய நூல்கள் கொடுத்திருக்காங்க. ஆனந்தரங்கன் கோவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியாகராய தேசிகர், ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர் ஏறு அரிமதி தென்னகன், வானம் வசப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன். இந்த லெசனை நம்ம எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் ஹவர் ஆகும். ஸோ ஒன் ஹவர் சொன்னோம் அப்படின்னா நீங்கள் யாருமே கவனிக்க மாட்டீங்க. ஸோ நான் இம்பார்ட்டன்ட் மட்டும் தான் அதனால சொல்கிறேன். இதை வந்து ஆனந்தரங்கன் நாட்குறிப்பு படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு கதையாக படிங்க, அப்போ தான் வந்து இது உங்களுக்கு புரியும். சரிங்களா? இதில் ரொம்பவே எத்தனை வருஷம் கடிதம் எழுதியிருப்பார் அப்படி எத்தனை வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம். அதே ஆனந்தரங்கன் நாட்குறிப்பு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா பன்னெண்டு தொகுதிகளாக வந்து வெளிவந்திருக்கும். சரிங்களா? அப்புறம் ஆனந்தரங்கன் நூல்கள் என்னென்ன, ஆனந்தரங்கன் கோவை பார்த்தோம், ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் பார்த்தோம், வானம் வசப்படும் பிரபஞ்சம். சரிங்களா? அது வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம எல்லாமே பார்க்க முடியாது, எல்லாமே பார்த்தா லேட் ஆயிரும். ஸோ இம்பார்ட்டன்ட் மட்டும் அங்கங்கே என்ன அப்படின்னு சொல்லி படித்து வச்சுக்கோங்க. சப்போஸ் படிக்க உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா. இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம்.
நாட்குறிப்புலேருந்து எத்தனை கேள்விகள் கேட்டாங்க? ஒன்பது கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? சரி, ஓகே. இப்போ அந்த ஒன்பது கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனந்தரங்கன் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல், சரிங்களா? வானம் வசப்படும். இப்போ தான் பார்த்தோம். வானம் வசப்படும் தான் யாருது? பிரபஞ்சன். பிரபஞ்சன் சொல்லி பார்த்தோம். ஆனந்தரங்கன் நூல்கள் பற்றி சிலன்னு சொல்லி பாக்ஸ் போட்டு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுல தான் இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஆனந்தரங்கன் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வானம் வசப்படும். ஆனந்தரங்கன் எழுதிய நாட்குறிப்புகள் இப்போ தான் சொன்னேன். ஆனந்தரங்கன் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தொகுதிகளாக வந்து வெளிவந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிமதி தென்னகன். சரிங்களா? தியாகராய தேசிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கன் கோவை. தியாகராய தேசிகர் என்ன வரும்? ஆனந்தரங்கன் கோவை வந்து வரும். முனே தான் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ஆனந்தரங்கன் கோவை, தியாகராய தேசிகர். ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு கேட்டாங்கன்னா புலவரேரு. அரிமதி தென்னகர் கொடுத்துருப்பாங்க. வானம் வசப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன். துய்ப்ளே ஆட்சியில ஆளுநர் மாளிகைக்குள் பல்லக்கினில் செல்லும் உரிமை யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கருக்கு வழங்கப்பட்டது. சரிங்களா? அடுத்தது டைரியம் என்னும் லத்தீன் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்குறிப்பு. ஃபர்ஸ்ட்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. டைரி அப்படின்ற லத்தீன் சொல்ல ஆங்கில சொல்லுன்னு கொடுத்தாங்க இல்லையா, அது ஒரு கிரேக்கு செப்பேடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா டைரியம்ன்றது லத்தீன் சொல்லி பார்த்தோம், அது வந்து சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இந்தியாவின் பெப்பிஸ் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கன். சரிங்களா? உலக நாட்குறிப்பின் பெப்பிஸ் யார்? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் அந்த பாக்ஸில் படிக்கும் போது சொன்னேன். அடுத்தது இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவா வந்து தம்பி கடிதம் எழுதியிருப்பார். துறைமுக நகரங்களில் வாழும் மக்களின் வருவாய்க்கு அடிப்படையாய் அமைவது அங்கு வரும் கப்பல்களோட போக்குவரத்து அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? ஆனந்தரங்கன் நாட்குறிப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க.
காப்பி வந்து குடி.
இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி ஆள் ஏலானாம் அப்படின்னு சொன்னது மூவா தம்பிக்கு எழுதிய கடிதத்தில் சொல்லியிருப்பாங்க. துறைமுக நகரங்கள்ல வாழும் மக்களின் வருவாய்க்கு அடிப்படையாய் அமைவது அங்கு வரும் கப்பல்களோட போக்குவரத்து அப்படின்னு சொன்னது ஆனந்தரங்கன் நாட்குறிப்பில் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது அகிம்சா தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒளிந்ததுன்னு சொல்லி காந்தியடிகள் சொல்லியிருப்பாரு. போரென்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கெடாத அறப்போர் அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது மேட்ச் தான் வரும். நாட்குறிப்பு ஒரு இலக்கியமாகவும் ஆவணமாகவும் மதிக்கப்பெறுகிறது அப்படின்னு சொன்னால் யாரு? ஆனந்தரங்கன் வருவாங்க. பல சிக்கலான தமிழ்நாட்டுக்கு பிரச்சனைகளை எழுதினவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. உண்மையில் சுயசரிதை எழுதுவல்ல என் நோக்கம், சத்திய சோதனைகள் பலவற்றின் கதையை கூற விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி அவர்கள் சொல்லியிருப்பாரு. நீ யாருடனும் தமிழிலேயே பேசு, உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழி மொழியில் தான் பேசுகிறார்கள் அப்படின்னா மூவா. நான் எதுக்காக சொன்னேன்னா இங்கே ஆனந்தரங்கன் குறிப்பை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஸோ அதனால தான் நான் சொன்னேன். சரிங்களா? நாட்குறிப்பு ஒரு இலக்கியமாகவும் ஆவணமாகவும் மதிக்கப்பெறுகிறதுனாலே அது நீங்கள் யாரை போடணும்? ஆனந்தரங்கன் அவர்கள் பற்றி போடணும். அடுத்தது தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் வையாபுரி பிள்ளை வந்து உருவாக்கியிருப்பார்.
இப்போ நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆனந்தரங்க நாட்குறிப்புலேருந்து எத்தனை கேள்விகள் கேட்டாங்க? ஒன்பது கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இந்த ஒன்பது கேள்வியுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுபோல் மேலும் வீடியோஸ் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you, thanks for வாட்சிங்.